ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஒரு லட்சம் ரூபாய் நீதிமன்ற கட்டணத்திற்கு உட்பட்டு நிராகரிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மேலும் ஒரு மாத காலத்திற்குள் நீதிமன்ற கட்டணத்தை செலுத்த மனுதாரருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஐவர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர். முன்னதாக தற்போதைய அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பது தெளிவாக உள்ளதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கனிஷ்க டி சில்வா இதனை தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த மனுவை தள்ளுபடி செய்ய கோரி அடிப்படை ஆட்சேபனைகள் எழுப்பப்படும் என்று அவர் மன்றில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடையும் திகதிகள் தொடர்பில் உயர்நீதிமன்றம் விளக்கமளிக்கும் வரை தற்போது திட்டமிட்டபடி ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்க உத்தரவிடுமாறு கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிரபல தொழிலதிபர் சி டி லெனாவா கடந்த புதன்கிழமை இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, வஜித் மலால்கொட, முர்து பெர்னாண்டோ, பிரதி பத்மன் சூரசேன மற்றும் எஸ் துரைராஜா ஆகியோர் அடங்கிய ஐந்து பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் நீதிமன்றில் இவ்வாறு அறிவிக்கப்பட்ட நிலையில் குறித்த மனுவை ஒரு லட்சம் ரூபாய் நீதிமன்ற கட்டணத்திற்கு உட்பட்டு தள்ளுபடி செய்வதாக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.